உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் டாக்டர் சதீஷினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதமாகிய இந்த ஜனவரி மாதத்தினுடைய பலன்கள் தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச மனையிலும், மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருடத்தினுடைய தொடக்க நாளிலே, அதாவது சிம்ம மனையில பூரம் நட்சத்திரத்தில வீற்றிருந்தும், கன்னி மனையில் கேது பகவானும், அதே சமயத்தில் விருச்சிக மனையில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். அந்த சுக்கிர பகவானானது இந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி என்று தனுசு மனையில போய் பிரவேசிக்க போகிறார். சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்கள் தனுசு மனையிலும், இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி அடைந்து மகரத்துக்கு சென்று பலனை கொடுக்க போகிறார்கள். சனி பகவான் கும்ப மனையிலும், ராகு பகவான் மீன மனையிலும் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை பற்றியும், இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்லது என்கின்ற வகையில இப்போ நம்ம டீட்டெயிலா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்க ராசியிலேயே கேது உட்கார்ந்திருக்காரே, சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது இருப்பாரே, அப்போ கேதுவினால் நமக்கு பல தொல்லைகள் ஏற்படுத்துமா அப்படின்னா அப்படி கிடையாது. கேது அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கேது உங்களை பெரிய அளவுக்கு கெடுக்காது. அதாவது இந்த கேதுங்கிறது ஞானக்காரகன் அல்லவா, உள்ளுணர்வு சக்திங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது சில அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்கும். யார் நல்லவர், யார் கெட்டவர், உங்களுடைய உறவுகள் இப்படிப்பட்டவர், உங்களுடைய வாழ்க்கை தன்மை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வு சக்தி என்பது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனா அதே சமயத்தில் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோட அந்த சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்காங்க. அந்த சூரியனுங்கிறது யாரு? பனிரெண்டுக்குரியவன். செவ்வாய்ங்கிறது எட்டு. அப்போ எட்டு பனிரெண்டு அதிபதியோட உங்க ராசி அதிபதி இருக்கிறதுனால சில நெகட்டிவ் எண்ணங்கள் ஏற்படுத்தும், எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கும். அப்போ பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்ளணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதே சமயத்தில் அந்த கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே உங்களுக்கு வரும். அப்போ கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் குறைத்து கொள்ளணும் இந்த மாதம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். ரெண்டாம் இடத்தை, அதாவது குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்ப நிச்சயமா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் அந்த குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப பொருளாதாரம் நிச்சயமாக இருக்கும். தனம் பெருகக்கூடிய வாய்ப்பு, செய்யக்கூடிய தொழில்களாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு தனத்தில் குறைவு ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வும், குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இயல்பாகவே சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் உங்களுடைய வாக்கானது பலப்படுத்தும். அதாவது நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். அப்ப நல்ல அறிவுரைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பேச்சையும் பேச்சை செய்யக்கூடிய அந்த பேச்சினால செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானத்தையும் லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. அதாவது தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், இந்த மாதிரி டார்கெட், இந்த மாதிரியான கொடுத்து செய்யக்கூடியதில் அதை சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுடைய முயற்சி பலிதமாகும். அதாவது அந்த பணத்துக்காக தேடக்கூடிய அந்த பணத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எத்தனையும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள், கலைத்துறையில ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இசை சார்ந்த துறையில ஒரு சிலருக்கு நாட்டத்தை கொடுக்கும், ஒரு சிலருக்கு அந்த துறையில் இறக்கி விடக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே அந்த இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புகழை தரக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நான்காம் இடத்திலேயே அந்த சூரியன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று அந்த நான்காம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு நிலத்தை விற்கணும், ஒரு இடத்தை விற்கணும் அப்படின்னு நெடு நாட்களாக நான் முயற்சி எடுத்துட்டே இருக்கிறேன். அந்த நிலம் விற்கவே மாட்டேங்குது. அப்படி அந்த நிலத்தை விற்றாதான் நான் வேற எதையாவது ஒன்று பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற நினைப்பில் இருக்கிறேன். அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு அந்த இடம் விற்பனையாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதாவது ஒரு வலி வேதனையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், ஒரு வழக்கில் இருந்து கொண்ட விஷயங்கள் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். ஐந்தாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால குழந்தை படித்தவுடன் படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், இதுவரைக்கும் எனக்கு ஒரு அதிர்ஷ்டமே இல்லையே அப்படின்னு இருந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய தன்மைகள். ஆறாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால சனி, அதாவது ஆறாம் இடத்தில் சனி இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அப்போ எதிரியை நசுக்கும், கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள், பிரச்சனை, அதாவது கடன் அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ கடனே, அதாவது வாங்குற சம்பளம் எல்லாம் கடனுக்கே போகுது, இஎம்ஐக்கே போகுது அப்படின்னு இருக்கின்றவர்கள் இப்போ அந்த கடனின் மூலமாக, அந்த கடன் வாங்கின பணத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பல தொல்லைகளை அனுபவித்தவர்கள் தீரவே மாட்டேங்குது, நெடுநாட்களாகவே உடல்நலத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஒரு சரியான ஆஸ்பத்திரி, சரியான டாக்டர் இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால இதுவரைக்கும் ஒரு திருமண தடையை கொடுத்து கொண்டிருந்தது. அதாவது வரன் பார்க்குறாங்க, ஆனால் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்கள் திடீர் திருமணம், அதாவது ஒரு நான்கு மாதத்து ஐந்து மாதத்துக்கு முன்னாடி பார்த்த வரன்கள் திரும்ப ரிட்டர்ன் ஆகி அது சம்மதம் பெறக்கூடிய வாய்ப்புகள், இன்னாருக்கு இவர் அப்படி என்று அடையாளம் காட்டக்கூடிய தன்மை. என குரு பகவான் ஏழுக்குரியவன் எட்டுல தனக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய இடங்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக திடீர் என்று திருமணம் நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். என அந்த குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால திடீர் திருமண வாய்ப்புகள், திடீர் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள், திடீரென்று வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்களும் இருக்கிறது. ஏன்னா அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் அல்லவா? பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட இடம். அப்போ சொந்த ஊரை விட்டு வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள். அப்போ இதுவரைக்கும் நான் சொந்த ஸ்டேட்ல இருக்கிற அப்படின்னு இருக்கிறவர்களுக்கு அதர் ஸ்டேட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு வாணிபம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் அந்த குரு வந்து எட்டுல இருக்கார் அல்லவா? அப்போ எட்டாம் இடம் என்பது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லவா? அப்போ ரொம்ப நாளா எனக்கு ஒரு வழக்கே இருக்கு, பிரச்சனையா இருக்கு, செய்யாத குற்றங்களுக்காக ஒரு தண்டனை. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம், அதாவது பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சிறப்பா இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வந்து அமர்கிறார். எங்க மகரமனைக்கு வந்து அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தந்தையின் மூலமாக லாபங்கள், தந்தையின் தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அப்போ அரசு அரசின் மூலமாக அரசு எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருந்தவர்கள் அல்லது அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள், அந்த சூரியனுடைய காரகம் சம்பந்தப்பட்ட அரசு, அரசியல்வாதிகள், அரசாங்க ஜாப், அது தலைமை பண்புல இருப்பவங்கள், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புள்ள ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. பத்தாம் இடத்தை, அதாவது பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா, அவர் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு சிலருக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மைகள், தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அந்த கடன் உதவி கிடைக்குமான நிச்சயமாக கடன் உதவி கிடைக்கும். ஒரு சிலர் வீடு வாங்கணும் அப்படின்ற யோகம்ங்கிறது நிச்சயமா உண்டு. தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், எந்த தொழிலாக இருந்தாலும் தன்னுடைய அறிவு, அதாவது கன்சல்டன்சி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகள். புதனை வைத்து, அதாவது தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், ஸோ இந்த மாதிரியான இருக்கின்றவர்கள், ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், இந்த யூடியூப்ல சம்பந்தப்பட்ட இருப்பவர்கள், ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது கோயிலுக்காக ஒரு பிரார்த்தனை செய்வது, அந்த கோயில் காரியங்களில் ஈடுபடுவது, அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீகத்தில் பற்று ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா, உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனாலையும் ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால, அந்த கேது உங்க ராசியில் இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் விநாயகமூர்த்தி சென்று வழிபடுவதும், ராகு ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் அந்த ராகு அப்படிங்கிறது ஏதாவது உக்கிரமான ஒரு தெய்வத்தை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.